தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
ஒரு ஆண்டு இல்லை, 2 ஆண்டு இல்லை, 10 ஆண்டு இல்லை, 20 ஆண்டு இல்லை, ஒரு மனிதன் 43 ஆண்டுகளா, 43 years, tirelessly, not left, not right, only concentrate on one tool that can bring up the Indian community, that is education. He took ordinary people and make them extraordinary.
வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நிறைந்தவர் யார் என்ற தத்துவ பாடல் வரி மிகவும் புகழ் பெற்றது. இந்த வரிகளுக்கு ஒரு சொந்தக்காரர் என்றால் தான் ஸ்ரீ டாக்டர் எம் தம்பிராஜாவை குறிப்பிடலாம். தனது உயிர் பிரியும் வரை இந்திய சமுதாயத்தின் மீது அதிக பற்று வைத்திருந்தவர் தான் ஸ்ரீ டாக்டர் எம் தம்பிராஜா என்று முருகன் கல்வி நிலையத்தின் இயக்குனர் சுரேந்திரன் கந்தா தெரிவித்தார். ஸ்ரீ முருகன் கல்வி நிலையத்தின் மூலம் தொடர்ந்து 43 ஆண்டுகளாக தன்னலம் கருதாமல் சேவையாற்றினார். அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற போதும் கூட ஸ்ரீ முருகன் கல்வி நிலையம் மற்றும் இந்திய மாணவர்களை பற்றியே அதிக அக்கறை கொண்டிருந்தார். அவரின் மறைவு ஸ்ரீ முருகன் கல்வி நிலையத்திற்கும் இந்திய சமுதாயத்திற்கும் பேரிழப்பு. ஸ்ரீ முருகன் கல்வி நிலையத்தின் மூலம் இந்திய சமுதாயத்தின் மத்தியில் கல்வி புரட்சியை ஏற்படுத்தியவர் தான் ஸ்ரீ டாக்டர் எம் தம்பிராஜா. ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து படிப்படியாக உயர்ந்தவர். கல்விக்காக அவரின் சேவை அளப்பரியது. அவர் வழிகாட்டிய பாதையில் ஸ்ரீ முருகன் கல்வி நிலையம் தொடர்ந்து பயணிக்கும் என்று சுரேந்திரன் தெரிவித்தார். கடந்த ஜூன் மாதம் 23ஆம் தேதி தான் ஸ்ரீ டாக்டர் எம் தம்பிராஜா தனது 83வது வயதில் காலமானார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரின் மறைவை முன்னிட்டு பிரிக்ஃபீல்ட்ஸ் விவேகானந்தா இடைநிலை பள்ளியில் நினைவஞ்சலி பிரார்த்தனை நடைபெற்றது. தான் ஸ்ரீ டாக்டர் தம்பிராஜாவின் புதல்வி சுமித்ரா இதில் கலந்து கொண்டார். ஸ்ரீ முருகன் கல்வி நிலையத்தின் ஒருங்கிணைப்பாளர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் தான் ஸ்ரீ டாக்டர் எம் தம்பிராஜாவுக்கு கண்ணீரோடு அஞ்சலி செலுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது.
From the point of view as a daughter about my Appa. Appa started Sri Murugan Center when I was 2 years old. I remember the meetings. I remember how passionate he was. A lot of people say, oh, it's a tuition center. It's not. He truly believed in raising us Malaysian Indians who have been suppressed for years by the British, by the government, to raise us out of poverty, out of discrimination. He wants people to look at us and say, wow, that's an Indian.
Good morning. I'm Dr. Sumitra Thambirajah, daughter of Tan Sri Datuk Dr. M. Thambirajah. I wanted to thank everyone for coming today to his memorial service at SMK Vivekananda in Brickfields.
My father was a passionate man. His dream was to see Indians in Malaysia walk tall and proud, be successful, and bring all other Indians up with him. Since I was 2 years old, this is all I've heard him talk about. Through Sri Murugan Center, we hope to continue his legacy. My brothers and sisters and myself pledge ourselves to continue his dream, his philosophies, but not just to continue, but to help it to grow, because he wants Indians in Malaysia to walk tall, to walk proud, and to never be discriminated against, to be successful. And I hope we can all be inspired by his legacy.
வணக்கம். எவ்வளோ பேட்டிகள், எவ்வளோ சந்திப்புகள், எவ்வளோ கூட்டங்கள். ஒவ்வொரு தடவும் எஸ்எம்சி கூட்டத்துக்கு போகும்பொழுது ஒரு பெரிய தன்னம்பிக்கை இருக்கும், ஒரு பெரிய சக்தி நம்ம கூட இருக்குன்னு ஒரு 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 கர்வமும் இருக்கும். ஏன்னா இந்த ஒரு மாமனிதன் டாக்டர் தம்பிராஜா உருவாக்கின ஒரு சகாப்தம். நாங்கெல்லாம் முன்னாள் மாணவர்கள். என்ன பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல பேசுறதுக்கே பயப்படுவோம், முன்னுக்கு வரத்துக்கு வந்து பயப்படுவோம். ஆனா டாக்டர் தம்பிராஜா பார்க்கும் பொழுது, அவர் நம்ம கையை பிடிக்கும் பொழுது, ஒவ்வொருத்தரும் கையை பிடிக்கும் பொழுது வேற எங்கேயுமே பார்க்க மாட்டார். ஒரு சின்ன பையனா இருக்கலாம், அவங்க கிட்ட பேசும் பொழுது அவர் கண்ணை பார்த்து பேசுவாங்க. அவர் பேசும் பொழுது அவரோட அன்பு வரும் பாருங்க. அந்த அன்புல வந்து வாழ்க்கையில ஏதாவது சாதிக்கணும்னு நம்மளுக்கு கத்துக் கொடுத்தாருங்க. ஒரு நாள் இல்ல, 2 நாள் இல்ல, 43 ஆண்டுகளா சமுதாய முன்னேற்றம், மாணவர்கள் கல்வியில வெற்றி அடையணும், பெற்றோர்கள் சந்தோஷப்படணும். இன்னைக்கு லட்சக்கணக்கான பேரு மாணவர்கள் இன்னைக்கு ஸ்ரீமுருகன் சென்டர் இல்லைன்னா, டாக்டர் தம்பிராஜா இல்லைன்னா அவங்களோட வாழ்க்கை வந்து எப்படி திசை மாறி போயிருக்குன்னு இந்த கடந்த ஒரு வாரமா அவரோட இறுதி சடங்குல, அவர் இறுதி அஞ்சலியில வந்து லட்சக்கணக்கான பேர் அவங்களோட அனுபவங்கள், அவங்களோட வாழ்க்கை லட்சியங்கள், வாழ்க்கை சக்சஸ் எல்லாமே இந்த ஒரு மனிதனால உருவாக்கப்பட்டது. இந்த ஒரு 43 ஆண்டுகளா அவர் செஞ்ச இந்த புரட்சி இன்னைக்கு நாட்டுல துணை பிரதமர், பிரதமர் நிறைய பேரு, ரைட், அவர் செஞ்ச அந்த sacrifice is beyond words.
நம்ம அவரோட மறைவு ரொம்ப சோகமா இருந்தாலும் அவரை வந்து இனிமேல் ஒரு மாமனிதன் இந்த நாட்டுல வந்து கல்விக்காக இருக்குமான்னு எனக்கு தெரியாது. ஆனா அவர் சொன்ன விஷயம் எஸ்எம்சி, அவரோட மெசேஜ் பிலாசபி அவரோட பெரியது. இன்னைக்கு அவர் மறைஞ்சு ரொம்ப சோகமா இருந்தாலும் நம்மளுக்கு அவரோட வாழ்க்கையை நம்ம கொண்டாடணும். அவர் சொன்ன நல்ல நல்ல விஷயங்களை வந்து நம்ம கடைபிடிக்கணும். இன்னைக்கு அவரு உருவத்துல வேணா மறைஞ்சிருக்கலாம், ஆனா அவர் சொன்ன விஷயங்கள் இன்னைக்கு லட்சக்கணக்கான ஸ்ரீமுருகன் சென்டர் மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள், பெற்றோர்கள் நெஞ்சில வாழ்ந்து கொண்டே இருப்பார். நம்மளோட வெற்றி அவரோட மோட்சம். கண்டிப்பா ஸ்ரீமுருகன் நிலையம் டாக்டர் தம்பிராஜாவோட லெகசி இங்க மட்டும் இல்ல, உலகம் பூரா. இன்னைக்கு ஸ்ரீமுருகன் சென்டர் மாணவர்கள் 33 ஆண்டு நாட்டுல இருக்காங்க வெளியூர்ல. இத வந்து ஒரு பெரிய ஏக்கமா மாத்தி டாக்டர் தம்பிராஜா ஆத்மா சாந்தி அடைய நம்ம எல்லாருமே பிரார்த்திப்போங்க. நன்றி.
His legacy is going to become bigger and he is here with us. A simple things that I tell you, அவர் முருகன் பக்தர். அவர் ரொம்ப சாந்தமா அவரோட தூக்கத்துல அவரோட உடல்ல இருந்து அவர் ஆத்மா பிரிஞ்சிச்சு. அவர் பிரிஞ்ச நாள் 23ஆம் தேதி ஜூன் மாதம். அவருக்கு ரொம்ப பிடிச்ச கடவுள் முருகப்பெருமான். அவர் பிரிஞ்ச நாள் கிருத்திகை நட்சத்திர நாள், பிரதோஷம் நாள். அந்த நாள்ல பிரிய ஆத்மா உடம்புல பிரியவங்களுக்கு நேரா இறைவன் கூட merge பண்ற ஒரு நம்பிக்கை. He left on the day that is great for Sri Murugan Center மட்டும் இல்லை, for Murugan. And if you see how many times we had assembly here at this hour, it will be hot, where it will be uncomfortable. But you must now realize that Dr. Thambiraja is here listening to us, and he always said, make sure my children are taken care. He never liked the students waiting. He never liked the parents waiting. He never liked them to be uncomfortable. He always cared. And look at the environment that he has created for us now. Believe me that he is here. Believe me, the gods cried when we did the last rite for him. Sri Ganesh was there, Dr. Sumitra was there at the crematorium. Again, the same thing happened.
Bright sun. But when we were doing the last rites, within 3 minutes the whole place became dark. It started raining. As we were about to leave for the last rites, it became bright again. This is a divine man who has merged with God, but his purpose and his legacy will continue with your success.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.